வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. தமிழ்நாட்டில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வு மற்றும் ஆண்டு இறுதித் தேர்வு முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு லோக்சபா தேர்தல் நடைபெற்றதால் முன்கூட்டியே பள்ளிகளுக்கு தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டன. அதன்படி தமிழகத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடத்தி முடிக்கப்பட்டது. அதேபோல் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு ஏப்ரல் இரண்டு முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரையும், நான்கு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் இரண்டு முதல் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வரையும் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டன. அதன் பிறகு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது. பொதுவாக கோடை விடுமுறை என்பது மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து தான் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு விடப்படும். ஆனால் எலெக்ஷன் காரணமாக இந்த முறை சீக்கிரமாகவே கோடை விடுமுறை வழங்கப்பட்டது. இதற்கிடையே தான் கோடை விடுமுறைக்கு பிறகு மீண்டும் பள்ளிகள் திறப்பது தொடர்பான தேதி இன்னும் முடிவு செய்யப்படாத நிலை உள்ளது. அதோடு மீண்டும் பள்ளிகள் திறக்கும் தேதி என்ன என்பதில் குழப்பம் நிலவி வருகிறது. பொதுவாக கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு ஜூன் முதல் வாரத்தில் லோக்சபா எலெக்ஷன் முடிவுகள் வெளியாக உள்ளது. லோக்சபா தேர்தல் முடிவு என்பது ஜூன் நான்காம் தேதி வெளியாகிறது. இதனால் பள்ளி திறப்பு ஜூன் இரண்டாவது வாரத்துக்கு தள்ளி போகலாம் என்ற தகவல் இந்த மாத தொடக்கத்தில் வெளியானது. மேலும் இந்த மாத தொடக்கத்தில் கோடை வெப்பம் என்பது தமிழகத்தின் வெளுத்து வாங்கியது. இதனால் குழந்தைகளின் நலன் கருதி பள்ளி திறப்பை தள்ளி வைக்கலாமா என்பது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முதற்கட்டமாக ஆலோசனை மேற்கொண்டார். ஆனால் அதில் எந்த முடிவு எடுக்கப்படவில்லை. இந்நிலையில்தான் கோடை விடுமுறைக்கு பிறகு மீண்டும் பள்ளிகள் திறப்பது தொடர்பாக மே இருபத்தி ஏழாம் தேதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். இந்த ஆலோசனைக்கு பிறகு பள்ளி திறப்பு தேதி அறிவிக்கப்பட உள்ளது. அதன்படி கல்வித்துறை மனம் மாறலாம் எனவும் கூறப்படுகிறது. அதாவது ஏற்கனவே ஜூன் இரண்டாவது வாரம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. ஆனால் வந்து கோடை அந்த வெயில் தாக்கம் குறைந்து தற்போது மழை வெளுத்து வாங்கி வரும் காரணத்தினால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதனால் இரண்டாவது வாரத்துக்கு பதிலாக ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகளை திறக்க அதிகாரிகள் பரிந்துரை செய்யலாம் என கூறப்படுகிறது. அதாவது ஜூன் நான்கில் லோக்சபா தேர்தல் முடிவடைந்தவுடன் மறுநாள் அல்லது அதற்கு அடுத்த நாள் பள்ளிகளை திறக்க முடிவு எடுக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது மே இருபத்தி ஏழாம் தேதி ஆலோசனைக்கு பிறகு தெரிய வரும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.